ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் ரெண்டு sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி நடந்துடுது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த sukra peyarchiயானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன், களத்திர ஸ்தானத்துக்கும் அதாவது ரிஷ ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது வந்து கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ வந்து கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது வந்து மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து ஆறு, ஏழு அல்லது பத்து இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த sukra peyarchi இது நாள் வரைக்கும் குழந்தைகள் உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திச்சு. வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்தது. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக இருந்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபஷ்னல் சர்வீஸில் நல்ல முன்னேற்றத்தை காண்பித்திருப்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியோடு சேர்றாரு. ஆக்சுவலாக சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போனால் மற்ற கிரகங்கள்லாம் ஆறாம் இடத்துக்கு வந்தால் நல்லது பண்ணும். குறிப்பாக சனி நல்லது பண்ணுவார். ஆனால் இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு வந்தால் அனாவசியமான அபவாத பெயர் ஏற்படும். அதாவது செய்யாத தப்புக்கு ஒரு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது வந்து உங்களுடைய ஜனன கால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா போலீஸ் கேஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா நான் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி இருபத்தொன்று வரார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்துல இப்போ சூரியன் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சூரிய பயிற்சி மகர ராசியில வந்துடுவார். இதனால உங்களுக்கு லீகலாக சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் எப்போ அப்படின்னா பொங்கலுக்கு அப்புறம்தான். பொங்கலுக்கு முன்னாடி பெருசாக பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுக்காக சொல்கிறேன். உங்களுடைய வியாபார விஷயத்தில், உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில், உங்களுடைய வேலை விஷயமான சம்பந்தமான விஷயங்களில் உங்கள் கூட இருக்கிறவங்களே, நீங்கள் யார் நண்பன், யார் ஃப்ரெண்டு, இவன் எனக்காக உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த தோழன் தான் உங்களுக்கு இப்போது அடியில் குண்டு வைக்க போகிறான். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு எப்படின்னா, சரி, கணவன் மனைவி உறவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடந்த கால தவறுகளை உதாசீனப்படுத்திட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை துணை இப்பொழுது அதை உதாசீனப்படுத்தாமல் மீண்டும் அதை பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் எப்போவோ பண்ணின தப்பு, நீங்கள் கல்யாண தப்போ உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போகும்போது உங்களுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி உங்கள் மனைவிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அது இப்போ பூதாகாரமாக வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மனைவிக்கும் பொருந்தும். நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்ட ஏதாவது எப்போவோ சொல்லியிருந்தீங்கன்னா அன்னைக்கு அப்படி சொன்னியே இன்னும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பார். வேண்டாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு வேற. கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது உங்களுக்கு கீழ் பணியாற்றும் உங்களுடைய பணியாளர்கள் விஷயத்திலாகட்டும் மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான காலகட்டமாக இருக்கும்.
நீங்கள் செய்யாத தப்புக்கு, நீங்கள் பேசாத பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அனாவசியமான செலவுகள் ஏற்படும். நீங்கள் ஃபாரின் சம்பந்தமான ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஃபாரின்லேருந்து ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கி இங்கே விற்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் பணம் கட்டியிருப்பீங்க, ஆனால் பணம் வந்து சேரலைன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால் அந்த பணம் பரிமாற்றத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நம்ப நல்லது. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்துறாதீங்க, கொடுத்தா திரும்பி வராது. ஸோ இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சூரிய வழிபாடுங்கிறது வந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு, அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. இதனால் அரசாங்க ரீதியான தடைகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சூரிய வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஆதித்ய ஹிருதயம் தினமும் சொல்லிட்டு வாங்க. தினமும் முடிஞ்சால் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த பதினாலு ஸ்டெப்பு யோகா பேஸ் பண்ணி ஸ்டெப் இருக்குது. அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, உங்கள் பேரில் இருக்கிற அவப்பெயரும் விலகிறதுக்கு அரசாங்க வகையில் ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சூழ்ச்சிகளிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயம் ஏற்படும். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.